ஒரு மாட்டுக்கு ஆசைப்பட்டு உயிரை விட்ட மூதாட்டி, யார் இந்த சம்பவத்தை செய்தது? நடந்தது என்ன? ஒரு மாடு வாங்கி அதனை வளர்க்க ஆசைப்பட்ட மூதாட்டிக்கு நேர்ந்த கொடூரம். மாடு வாங்கி தருகிறேன் என கூடவே மூதாட்டி அழைத்துச் சென்ற மாட்டு வியாபாரி. ஒரு மாடுக்கு ஆசைப்பட்டு உயிரை விட்ட மூதாட்டியின் சோக கதை குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். சேலம் சங்ககிரி அருகே தாரமங்கலம் பகுதியில் உள்ள ஒரு ஏரியிலிருந்து சாக்கு மூட்டையில் ஒரு சடலம் கிடப்பதாக வந்த தகவலின் பேரில் வந்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி யார் அந்த மூதாட்டி என்பது குறித்து விசாரணை நடத்தினர். வைகுந்தம் கிராமம் வெள்ளையம்பாளையத்தைச் சேர்ந்த பெண் விவசாயியான சின்ன பொண்ணுவின் கணவர் உயிரிழந்த நிலையில் தனியாக வசித்து வந்துள்ளார். இவருக்கு வீட்டில் மாடு வாங்கி வளர்க்க வேண்டும் என நீண்ட ஆசையாக இருந்துள்ளது. அப்போது இவரின் வீட்டு அருகே வசித்து வந்த மாட்டு வியாபாரியான ஏழுமலை என்பவரிடம் எனக்கு ஒரு மாடு வாங்கி தர முடியுமா என கூறி அணுகியுள்ளார். சரி என தெரிவித்தவர் பல நாட்களாக மாடு வாங்கி தராமல் இழுபறி செய்து கொண்டிருந்தார். திடீரென ஒரு நாள் கொங்கணபுரத்தில் மாடு ஒன்று இருக்கிறது, வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறி சின்ன பொண்ணுவை இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்றிருக்கிறார் ஏழுமலை. சம்பவத்தன்று ஒரு எட்டு மணி வாக்கில் வீட்டிற்கு வந்த ஏழுமலையிடம் உங்களோடு வந்த என் தாய் சின்ன பொண்ணு எங்கே என கேட்டிருக்கிறார் அதே கிராமத்தில் வசிக்கும் சின்ன பொண்ணுவின் மகன் மதியழகன். இதற்கு மழுப்பலாக பதிலளித்த ஏழுமலை பின்னர் சுதாகரித்து கொண்டு உனது தங்கை வீட்டுக்கு செல்ல வேண்டும் என தெரிவித்ததால் பேருந்தில் ஏற்றிவிட்டு வந்தேன் என கூறி எங்கு ஏதாவது தப்பு செய்தது தெரிந்துவிடுமோ என்ற பயத்தில் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார். ஆனாலும் சந்தேகம் பட்ட மதியழகன் தங்கையை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டுள்ளார். அம்மா இங்கு வரவில்லையே என கூறியதால் அதிர்ச்சி அடைந்த மதியழகன் பதற்றத்துடன் அனைத்து இடங்களிலும் தேடினார். எங்கு தேடியும் கிடைக்காததால் ஒரு கட்டத்தில் வேறு வழியின்றி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மகன் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மூதாட்டியை தேடியுள்ளனர். அப்போது கடைசியாக ஏழுமலையுடன் தான் சென்றிருக்கிறார் சின்ன பொண்ணு. அப்படியென்றால் இவர்தான் ஏதாவது செய்து சம்பவம் செய்திருப்பாரோ என்ற கோணத்தில் காவல்துறையினர் பார்வை ஏழுமலை மீது திரும்பியுள்ளது. ஏழுமலையை பிடித்து விசாரணையை தொடங்கிய போலீசாரிடம் மூதாட்டி சின்ன பொண்ணு அணிந்திருந்த நான்கு சவரன் தங்க நகைக்காக அவரை சம்பவம் செய்ததாக மாட்டு வியாபாரி ஏழுமலை அனைத்தையும் புட்டு புட்டு வைத்தார். மூதாட்டி சின்ன பொண்ணுவை சாக்கு மூட்டையில் கட்டி ஏரியில் போட்டுவிட்டு போனதாக அவர் வாக்குமூலம் கொடுத்தார். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சாக்கு மூட்டையை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் ஏழுமலையை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். ஒரு மாட்டுக்கு ஆசைப்பட்டு இன்னுயிரை விட்ட மூதாட்டி இறந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது.